சந்தியாராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அண்ணி
மாயாவை வெறுக்கணும் ஒதுக்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் எனக்கும் கிடையாது. ஆனாலும் அவள் செஞ்சது எல்லாம் பழசு எதையும் மறக்க முடியாதுல்ல, அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும்னு தான் சொல்றதுக்காக வந்திருக்கேங்கிறாங்க ஜானகி. சீனு மாயா ரெண்டு பேருமே நடந்துக்கிட்டதை பார்த்துட்டு அண்ணன் என்னை கூப்பிட்டு சீனுவை பொறுப்பாக கண்டிக்கணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி மாயாவை கண்டிக்கிற பொறுப்பு உங்களுக்கு இருக்குல்ல, அதை சொல்லிட்டு போறதுக்கு தான் நான் வந்தேங்கிறாங்க ஜானகி. சாருவும் இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்டிருக்கா. அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதா இந்த குடும்பமே எல்லாரும் அவளுக்கு வாக்கு கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம தான் பார்த்து இதெல்லாம் கவனமாக பண்ணிக்கணுங்கிறாங்க ஜானகி. ஜானகி என்ன நீ பிரித்து பேசுறேங்கிறாங்க. ஆமா, நீ அதே பொறுப்பை தான் நானும் சொல்றேன். மாயாவுக்கும் இருக்கணுமில்ல, சீனு எப்போ பொறுப்பாக தான் இருப்பான், அது எனக்கு நல்லா தெரியும். மாயா இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி ஓவரா ஆட்டம் போடாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ணி நான் தப்பாக ஏதாவது பேசியிருந்தாலும் மன்னிச்சிருங்க அண்ணி. எனக்கு உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது, அப்படி நான் பேசுகிற ஆளும் கிடையாது. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இங்கே பாருங்க நீ, சீனுவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். வயசு பசங்க இருக்கிற இடத்துல கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக இருக்க சொல்லுங்க. அவளுக்கே தெரியலனாலும் நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க நீங்கிறாங்க ஜானகி. ஜானகி நீ ஒன்றும் பயப்படாத, சாருவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் நடக்கணும்னு வாக்கு கொடுத்தது அவர் தான். அந்த வாக்கை கண்டிப்பாக அவர் எப்படியாவது காப்பாற்றுவார். அதில் எந்த மாற்றமும் வராது பத்மா. அண்ணி அண்ணன் கொடுத்த வாக்கில் எந்த மாற்றமும் எந்த பிரச்சனையும் வராது, எனக்கு தெரியும். மாயா வேலை எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் சொல்ல வந்தேன்னு சொல்கிறாங்க பத்மா. இங்கே பாரு, உங்கள் அண்ணன் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அவர் சொன்ன மாதிரி அவர் வாக்கு கொடுத்த மாதிரியே கண்டிப்பாக இந்த கல்யாணம் நிச்சயமாக நடக்கும். நீ முன்னாடியே கேட்டிருந்தா கூட நான் என்ன சொல்லியிருப்பேன்னு தெரியல, ஆனால் இப்போ சொல்கிறேன், கண்டிப்பாக சாருவுக்கும் சீனுவுக்கும் நிச்சயமாக கல்யாணம் நடக்கும். அதில் எனக்கும் பொறுப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நான் முன்னாடி நின்று நல்லபடியாக நடத்தி வைக்கிறேங்க பத்மா. அண்ணி எனக்கு இது போதும்னு சொல்லிட்டு பத்மா அங்கிருந்து போகிறாங்க. புவனேஸ்வரி கோவமாக போய் அவங்க அண்ணங்கிட்ட ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. என்னம்மா என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க. ஏலத்தில் நடந்ததை பற்றி தான் சொல்கிறேங்கிறாங்க. ஆமாம், ஏலத்தில் எனக்கு ஏற்கனவே ரகுராமுக்கு எனக்கு எப்பவுமே போட்டி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நல்லா வேலை ஏற்றிட்டுட்டு நான் எஸ்கேப் ஆயிட்டேங்கிறாங்க. அண்ணே கல்யாணம் முடியிற வரைக்கும் நான் என்ன சொல்லியிருக்கேன், ரகுராமுக்கு மட்டும் நம்ம மேலே ஏதாவது ஒரு சின்ன சந்தேகம் வந்தாலும் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவான். கார்த்தியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கிறதுல தான் நம்ம குறிக்கோளாக இருக்கணும். அது எந்த காரணத்தினாலும் நிற்கக்கூடாதுங்கிறாங்க. கல்யாணம் முடியிற வரைக்கும் உங்கள் கோவத்தையும் ஆத்திரத்தையும் மொத்தமாக மூட்டை கட்டி வைங்க. முடிஞ்சதுக்கு அப்புறமா மொத்தமாக எல்லா பழியும் ரகுராம் மேலே நம்ம தீர்த்துக்கலாங்கிறாங்க புவனேஸ்வரி. இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காகத்தான் நானும் பார்த்து பார்த்து கவனமாக செஞ்சுட்டு இருக்கிறேங்கிறாங்க புவனேஸ்வரி. ஏமா நீ இப்படி பயப்படுற, எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணம் நடக்கும்.
அண்ணே
உனக்கு ரகுராம் பற்றி நல்லா சரியா தெரியல, அவனுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தாலும் கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவான்.
என்னம்மா
இதுதான் உனக்கு பயமா? எந்த நெருக்கடி வந்தாலும் இந்த கல்யாணத்தை நிறுத்தாத மாதிரி நான் செய்கிறேன், நீ கவலைப்படாதீங்கிறாங்க. இதுக்கு ஒரு பெரிய திட்டமே என்கிட்ட இருக்குதுங்கிறாங்க. அப்படி என்ன செய்ய போறேன்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. நிச்சயதார்த்தம், அடுத்தது கல்யாணம், அடுத்தது சாந்தி முகூர்த்தம், இப்படி அடுத்தடுத்து இருக்குதுல்ல. நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறமா கல்யாணத்துக்கு முன்னாடியே சாந்தி முகூர்த்தத்தை நடத்திட்டோம்னா கண்டிப்பா ரகுராம் கல்யாணத்தை நடத்தித்தானே ஆகணுங்கிறாங்க. ஆனால் தனா தனியாக வீட்டை விட்டு வெளியே வந்தா தானே நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்குள்ள அது நடக்கும்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. ஏழை எடுக்கும்போது ரகுராம் ஒரு விஷயத்தை பேசிட்டு இருந்ததை நான் கவனமா கேட்டேன், அதை வச்சு தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறேங்கிறாங்க. அந்த ரகசியத்தை என்னன்னு கேட்குறாங்க. அவங்களும் சொல்றாங்க. ரெண்டு பேரும் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா இதை மட்டும் நீ சரியா நடத்திட்டேன்னு வச்சுக்குவேன், ரகுராமோட குடுமை என் கையிலங்கிறாங்க புவனேஸ்வரியோட அண்ணன் கார்த்தியும் பக்கத்துல இருக்காங்க. கார்த்தி, நாங்க சொன்னதெல்லாம் உனக்கு புரிஞ்சுதாங்கிறாங்க. ஆ புரிஞ்சது அத்தைங்கிறாங்க கார்த்தி. என்னடா பயத்துல சொல்ற மாதிரியே சொல்றீங்க, தைரியமா செய்ய, நாங்க இருக்கோங்கிறாங்க. சரிங்கிறாங்க கார்த்தி. அப்பா எனக்கு பயமெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்றா கார்த்தி. சரி இது மட்டும் கரெக்டாக முடிட்டும், அந்த ரகுராம நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்கிறாங்க கார்த்தியோடப்பா. அடுத்த நாள் கார்த்தி தனாவை கோயிலுக்கு வர சொல்லியிருக்காங்க. கோயிலை வச்சு தனாவும் கார்த்தியும் பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன கோச், நம்மளுக்கு தான் கல்யாணம் ஆக போதில், அதுக்குள்ளே எதுக்கு என்ன கோயிலுக்கு வர சொன்னீங்கன்னு கேட்குறாங்க. என்னது இன்னமும் என்ன கோச்சுன்னு தான் கூப்பிடுவேன்னு கேட்குறாங்க. அச்சோ பழக்க தோஷத்தில் பழகி போச்சு, வேற மாற்ற முடியலைங்கிறாங்க. சரி அது இருக்கட்டும், கல்யாணத்துக்கு அப்புறமா நான் மாற்றிக்கிறேன், இப்போ எதுக்கு என்ன அவசரமாக வர சொன்னீங்க அதை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க தனம். அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க கார்த்தி. நாளைக்கு உன்னோட பிறந்த நாள் தானேன்னு கேட்குறாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு தனா கேட்குறாங்க. உன்னோட டிசியில் பார்த்தேன்னு சொல்கிறாங்க கார்த்தி. நீங்கள் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணியிருக்கீங்க. சரி விஷ் மட்டும் தானா, வேறு எதுவும் கிஃப்டெல்லாம் எதுவும் கிடையாதான்னு கேட்குறாங்க தனா. கிஃப்ட் தானே வேணும், நினச்சி பார்க்காத அளவுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேங்கிறாங்க. அப்படியா, அப்படி என்னது அப்படின்னு தனா கேட்குறாங்க. நாளைக்கு உன்னோட பிறந்த நாள் ரொம்ப கிராண்டாக கொண்டாடணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நீ என் கூடவே இருக்கணும், உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் செய்யணும், நீ என் கூடவே இருக்கணும்னு கேட்டுக்கிறாங்க கார்த்தி. நாளைக்கு ரெண்டு பேருமா சேர்ந்து பொள்ளாச்சி போகிறோம், நாள் பூரா சுற்றி பார்க்க போகிறோம், நைட்டு பத்து மணிக்கு கேக் வெட்டி கிராண்டாக கொண்டாட போகிறோங்கிறாங்க கார்த்தி. அச்சோ கோச், நான் எப்படி உங்கள் கூட தனியாக பொள்ளாச்சி வரைக்கும் வர முடியும்னு கேட்குறாங்க தனம். கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இதுக்கெல்லாம் விட மாட்டாங்க, உங்களுக்கு தெரியாதா என்னங்கிறாங்க தனம். தனம் தனியாக வந்தால் அவங்க கண்டிப்பாக விட மாட்டாங்க தான், அதுக்கு வேற ஒரு பிளான் இருக்குது, அதை சொன்னால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் விடுவாங்கன்னு சொல்கிறாங்க. சரி அப்படி என்ன பிளான்னு கேட்குறாங்க தனம். பொள்ளாச்சியில் மேட்ச் இருக்குன்னு சொல்லி அது இன்றைக்கே நம்ம கிளம்புறோம், மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் வராங்க, அவங்களோட ஒன்றா தான் போகிறோம், மேட்ச் விளையாடி முடிச்சதும் அடுத்த நாள் காலையில் வந்துடுறேன்னு நீ சொல்லுங்கிறாங்க. உன் கூடவே காலேஜ் பொண்ணுங்களும் வராங்க, கார்த்திக் சார் தான் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு நீ சொல்லு, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் விடுவாங்க தனம், யோசிக்காதீங்கிறாங்க. அச்சோ பொய் சொல்ல சொல்கிறீங்களான்னு கேட்குறாங்க தனம். இது ஒன்றும் பொய் இல்லையே, மேட்ச் விளையாட போகிறேன்னு தானே சொல்கிறோம், மேட்ச் நம்ம ஒரு தடவை விளையாடுறது நிஜம்தானே, அதனால இது ஒன்றும் பொய் இல்லை, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரோம் அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க. நீ என்னோட லவ்வர், வருங்கால மனைவி வேற, உன் பிறந்த நாளை நல்லா கிராண்டாக கொண்டாடணும்னு ஆசைப்படுறேன், இது என்ன தப்பா தனம்னு கேட்குறாங்க. தனம் யோசிக்கிறாங்க. இல்லை எப்படி நான் சொல்லிட்டு வருவேன் அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன தனம், பொள்ளாச்சி வரைக்கும் என் கூட வரதுக்கு நீ யோசிக்கிறேன்னா இதை நான் எப்படி எடுத்துக்கிட்டுன்னு கேட்குறாங்க. எனக்கு புரியுது தனம், அப்போ என் கூட உனக்கு வர விருப்பம் இல்லை தானேன்னு கார்த்தி கேட்குறாங்க. அச்சோ அப்படியெல்லாம் இல்லை கோச், அப்படின்னா என் கூட வரதுக்கு உனக்கு என்ன, நீ என் கூட வா அப்படின்னு கார்த்தி கூப்பிடுறாங்க. இல்லை கோச், என் வீட்டையும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் இல்லைங்கிறாங்க தனம். நான் இதுக்கு உனக்கு ஒரு நல்ல பிளான் தானே சொல்லி கொடுத்துருக்கேன், அந்த மாதிரி நீ சொல்லிட்டு வா, கண்டிப்பாக அவங்களும் நம்புவாங்கல்லுங்கிறாங்க கார்த்தி. அதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நம்ம லவ்வர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நிச்சயதார்த்தமும் நடந்துருச்சு, அடுத்தது நம்ம கல்யாணம் தானே, என் கூட வரதுக்கு யாருமே தப்பாவும் சொல்ல மாட்டாங்க, அப்புறம் என்ன யோசிக்கிறேன், இவ்வளவு தூரம் என் கூட வரதுக்கு யோசிக்கிறிய தனம்னு கார்த்தி கேட்குறாங்க. ஆமாங்க, வெளியில எல்லாம் நான் இது வரைக்கும் வீட்டில் போய் சொல்லிட்டு வெளியில வந்து தங்குனதே கிடையாதுங்கிறாங்க தனம். என்னதான் இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்க கூட வெளியில வர்றது எனக்கு தப்பா படுதுங்கிறாங்க. ஓஹோ, என் கூட வர்றதுக்கு உனக்கு தப்பா படுதா, அப்போ என்னை நீ நம்பலையில, என்னை நீ நம்பலின்னு தானே அர்த்தம், என் கூட வர்றதா இருந்தா என்கிட்ட பேசு, இல்லைன்னா என்கிட்ட பேசாதீங்கிறாங்க கார்த்தி. தனா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் தனியாக உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. நாளைக்கு உன்னோட பிறந்த நாள் அதுவுமா உன் கூட சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் நீ வர மறுக்கிற அப்படின்னு என்னை நம்பலைன்னு தானே அர்த்தம் அப்படின்னு கார்த்தி கேட்டதையெல்லாம் நினச்சி பார்த்துட்டே உட்காந்துருக்குறாங்க தனம். என் கூட வரதா இருந்தால் மட்டும் பேசி, இல்லாட்டி பேசாதேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களேன்னு கவலையோடு உட்காந்துருக்காங்க தனம். அந்த இடத்துக்கு சாரு வராங்க.
என்னது?
ரெண்டு கிளியில ஒன்று தான் உட்காந்துருக்குது, ரெண்டு கிளியும் சேர்ந்தாப்புல பார்க்கவே முடியலையே. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு தனித்தனியாக இருக்குது. ம் ரெண்டையும் சோடியாக பார்க்கவே இல்லை.
சரி, ஏதோ நம்ம சொன்னதெல்லாம் சக்ஸஸ் ஆகும் போல தான் இருக்குது. சரி, இப்போ எதனால உட்காந்துருக்கு, அதுவும் சோகமாக உட்காந்துருக்கா, இதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கலான்னு நினச்சிக்கிட்டு சாரு கிட்ட போகிறாங்க. தனம் என்ன தனம் ஒரு மாதிரியாக இருக்குதுன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறாங்க தனம். இல்லை இல்லை, நீ ஏதோ ஒரு மாதிரியாக தான் இருக்க, முகத்தில் சந்தோஷமே இல்லையா, என்ன காரணம் சொல்லுன்னு கேட்குறாங்க சாரு. என்ன பிரச்சனைன்னு சொன்னீன்னா அதை சரி பண்ண முடியுமான்னு பார்க்கலாம், நானும் உன்னோட ஃப்ரெண்டு மாதிரி தானே பழகிட்டு இருக்கிறேன், என்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன சொல்லுன்னு கேட்குறாங்க சாரு. நாளைக்கு என்னோட பர்த்டே வருதுங்கிறாங்க. அட அப்படியா, அப்படின்னா சொல்லு, நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணிடலாங்கிறாங்க சாரு. எங்கே கொண்டாடுறது, அதில் தான் ஒரு ட்விஸ்டே இருக்குங்கிறாங்க ச தனம். என்ன தனம், அதில் என்ன பிரச்சனை இருக்க போகுது சொல்லுன்னு கேட்குறாங்க. என்னோட பிறந்த நாளை கார்த்திக் தனியாக கொண்டாடணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க தனம். கார்த்திக் எந்த மாதிரியெல்லாம் பிறந்த நாளை கொண்டாடணும்னு தனா கிட்ட சொன்னதையெல்லாம் இப்போ தனா சாரு கிட்ட சொல்கிறாங்க. அட்ரா சக்க, இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு நினைக்கிறாங்க சாரு. சாரு இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியலைங்கிறாங்க தனம். எனக்கும் ஒரே குழப்பமா இருக்குங்கிறாங்க. ஏ இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது, கார்த்திக் உன்னோட பிறந்தனால நல்லா கிராண்டாக கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. கார்த்திக் சார் கூட தானே நீ வெளியில போக போற, இதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ பெரிய விஷயமா யோசிக்கிற? வீட்டில் பொய் சொல்லிட்டு வர சொல்றாரு, என்னால் எப்படி வீட்டில் பொய் சொல்ல முடியும் சொல்லு பார்க்கலாங்கிறாங்க தனம்.
ஏய் தனோ,
பொய் சொல்லிட்டு நீ பேட்மிண்டனில் கலந்துக்கலையா? இல்லை ஏதாவது பிரச்சனைனா என்ன பண்ணுறதுன்னு தான் நான் யோசிக்கிறேங்கிறாங்க தனம். அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சா கண்டிப்பாக சங்கடப்படுவார். ஆனால் கார்த்திக் சார் நீ வரலைன்னா என்கிட்ட பேசாதேன்னு சொல்லிட்டாரு. என்ன பண்ணுறதுனே தெரியல சாருன்னு மூஞ்சி சோகமாக வச்சுட்டு இருக்காங்க தனம். ஏய் தனம் இங்கே பாரு, உனக்கு கார்த்திக் சாருக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சது, அடுத்தது கல்யாணம் தானே. கார்த்திக் கூட உனக்கு கல்யாணம் முடிஞ்சதுன்னா இனிமே அந்த வீடு தான் உன்னோட வீடு. கார்த்திக் நீ சந்தோஷமா இருக்கணும்னா கார்த்திக்காக நீயும் உனக்காக கார்த்தியும் சில ரிஸ்கான விஷயமெல்லாம் எடுத்து தான் ஆகணும் தானோ.
இப்ப வீ
வீட்டுக்காக சில விஷயங்கள் கார்த்திகிட்ட வேண்டான்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள எப்படி நம்பிக்கை உண்டாகும், எப்படி நெருக்கம் உண்டாகும்?
பிறந்த
வீட்டில் பயந்துக்கிட்டு நீ போகலின்னு சொல்லிட்டீங்கன்னா நாளைக்கு வாழ்ற வீட்டில் உன்னைய சொல்லி காட்டும்படி ஆகி போயிரும் தெரியுமா? நான் வீட்டில் சொல்லாம போய் கோவத்துல கல்யாணத்துக்கு இது நிறுத்திட்டாங்கன்னா என்ன பண்றது சாருன்னு கேட்குறாங்க தனம். சாரு சொல்லு என்ன பண்ணட்டும்னு கேட்குறாங்க. மனசுக்குள்ள நினைக்கிறாங்க சாரு எனக்கு அது தாண்டடி வேணும்னு நினைக்கிறாங்க.
தனம்
ரொம்ப யோசிக்காத, லவ் பண்ணும்போது இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் பண்ணுனா தான் அந்த லவ்லயே ஒரு அர்த்தம் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீ போற விஷயம் யாருக்குமே தெரிய போறதும் இல்லை, அப்புறம் எதுக்கு நீ பயப்படுற?
அது
எந்த பிரச்சனை வந்தாலும் கார்த்திக் வேற பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. கார்த்திகோட போறேன்னு சொன்னினாலும் வீட்டுல எல்லாருமே சரின்னு தான் சம்மதிப்பாங்க.
சீனு
இப்படி எல்லாம் கூப்பிட மாட்டானான்னு கூட நான் கூட சில நேரங்கள்ல ஏங்கி இருக்கேங்கிறாங்க சாரு. தனம் எதுக்கு இப்படி யோசிக்கிறேன், முதல்ல உன்னோட ஃபோனை கொடுங்குறாங்க. எதுக்குன்னு கேட்குறாங்க. குடுன்னா குடு அப்படின்னு கேட்குறாங்க சாரு. தனம் ஃபோனை தேடி எடுத்து கையில் கொடு. சாரு அவசரமாக கார்த்திக் ஃபோன் பண்ணி இந்த அந்த தனம் பேசு பேசுன்னு கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
தனமும் வேற வழியே இல்லாமல் நானும் உங்கள் கூட வரேங்கிறாங்க. சரி வீட்டில் என்ன சொல்லிட்டு வர போறேன்னு கேட்குறாங்க. மேட்சுக்கு போகிறதா தான் சொல்லிட்டு வரேங்கிறாங்க தனம். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வீட்டில் சொல்லிட்டு ரெடியாக நான் நீ வீட்டில் வந்து நேராக கூட்டிகிட்டு போகிறேங்கிறாங்க கார்த்தி. சரிங்கிறாங்க தனம்.
என்ன
கார்த்தி என்ன சொன்னாருன்னு சாரு கேட்குறாங்க. வீட்டில் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் எனக்கு பயமாக இருக்குதுங்கிறாங்க. அடா அவ்வளவு தானே, நீ எதுக்கு பயப்படுற, பேசாமல் இருங்கிறாங்க சாரு.
மேட்சுக்கு
போகிறதா தானே சொல்கிறேன், நானும் பக்கத்தில் தான் இருப்பேன், யார் என்ன சொன்னாலும் நம்மளும் சமாளிச்சுக்கலாம் சரியா?
அப்பாடா
தானே மீன் வலிக்கு வந்து விழுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகிறாங்க சாரு. ரகுராம் ஒரு புடவையை கொண்டு போய் ஜானகியில் கொடுக்குறாங்க. இந்த புடவை நல்லா இருக்கான்னு பாருங்கிறாங்க. பார்த்ததும் ஜானகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. திறந்து பார்க்குறாங்க. என்னது திடீர்னு புடவையெல்லாம் வாங்கி கொடுத்து அசுறாரே, என்னன்னு தெரியலையேன்னு ஜானகி ரொம்ப சந்தோஷத்துல மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. எங்க இந்த கலர்ல இந்த மாதிரி ஒரு புடவை நான் எப்போ பிடிச்சி எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்களே எடுத்துட்டு வந்துட்டீங்க, இந்த ஒன்னே போதுங்கிறாங்க. இன்னும் வேணும்னாலும் கேளுங்கிறாங்க ரகுராம். எங்க ஒன்னே போதும், எதுக்கு இதெல்லாம் ரெண்டெல்லாம் ஒன்று போதுங்க அப்படிங்கிறாங்க.
என்னது
தனாவுக்கு எடுத்த புடவையை இவளுக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறாளே அப்படின்னு ரகுராம் நினைக்கிறாங்க. என்னங்க என்ன ஒன்று போதும், ஏன் மறுபடியும் இன்னொன்று எடுத்துக்கிட்டா போச்சுன்னு சொல்றீங்க?
இது போதுங்க, ஒன்னே போதும், எதுக்கு அத்தனை புடவை எல்லாங்கிறாங்க. இந்த கலர்ல இந்த மாதிரி ஒரு டிசைன்ல எனக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படிங்க தெரிஞ்சது சொல்லுங்கன்னு கேட்குறாங்க ஜானகி. ஸோ இந்த புடவை இவளுக்குன்னு நினச்சிக்கிட்டு இவ்வளவு சந்தோஷப்படுறாளே, இவகிட்ட நான் எப்படி சொல்லட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க ரகுராம். ஜானகி இது உனக்கு இல்லை அப்படின்னு சொன்னதுமே ஜானகியோட முகம் வாடிடுது. பின்ன யாருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. தனாவுக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது. இருந்தாலும் புருஷன் கையால நம்மளுக்கு புடவை கிடைக்கலையேன்னு ஒரு ஏமாற்றத்தில் பார்க்குறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.